இப்போ ஐஸ் வாட்டரில் முக்குறீங்க, புளியறீங்க, கண்ணு மேலே வச்சு படுத்துட்டீங்க, குளு குளுன்னு இருக்குது. ஒரு நிமிஷம் கழித்து அந்த குளிர்ச்சி போயிடுச்சு. அப்போ என்ன பண்ணலாம்? மறுபடியும் எந்திரிச்சு மறுபடியும் புழிஞ்சு மறுபடியும் வைக்கலாம். இப்படி சில நேரங்களில், நல்ல வெயில் காலத்தில் சில நேரங்களில் வந்து குளிர்ச்சி வந்து ரொம்ப நேரம் இருக்காது. இல்லை நீங்கள் புழிஞ்சு வைக்கிறீங்க, 5 நிமிஷத்துக்கு குளு குளுன்னு இருக்குன்னா நீங்கள் 5 நிமிஷம் அந்த குளு குளுன்னு இருந்துட்டு ஒரே தடவை கண்ணை மூடி படுத்துட்டு எந்திரிச்சிடலாம். நான் சொல்கிறது புரிஞ்சுக்குங்க. ஒரு சில நேரங்களில் அந்த குளிர்ச்சி அங்கே தங்கிட்டு இருந்துச்சுன்னா ஒரே செட்டில் நீங்கள் முடிச்சிடலாம். ஒரு வேளை நீங்கள் வச்சுருக்கிற தண்ணி குளிர்ச்சி ரொம்ப கம்மியாக இருக்குது, இல்லை ரொம்ப ஹீட்டாக இருக்குது, கண்ணுக்கு மேலே போடுறீங்க, ஒரு நிமிஷத்துலேயே குளிர்ச்சி போயிருச்சு அப்படின்னா திரும்ப திரும்ப செஞ்சு ஒரு 5 முறை செஞ்சுக்கலாம். ஆக மொத்தம் புரிஞ்சுக்குங்க, மொத்தமாக 5 நிமிடம் இந்த பயிற்சி செய்யணும். ஒரே முறையும் செய்யலாம். ஒருவேளை அந்த குளிர்ச்சி கம்மியாயிருச்சுன்னா வேணால் ஒரு 2.5 மணி நேரம் 2.5 நிமிஷம் கழித்து இன்னொரு முறை குளிர்ச்சி பண்ணி மறுபடியும் வச்சுக்கலாம். ரொம்ப வெயில் தாங்க முடியலைங்கன்னா ஒரு 5 முறை. ஆக மொத்தம் நீங்கள் புரிஞ்சுக்குங்க, 5 நிமிடம் செய்வது ஒரு பயிற்சி. அவ்வளோதாங்க, இதாங்க பயிற்சி. இந்த பயிற்சியை நீங்கள் எல்லா பயிற்சியும் முடித்துவிட்டு கடைசியாக செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறேன். இல்லை இந்த பயிற்சி செய்கிறதுனா நீங்கள் ஒரு நாளைக்கு குறைஞ்சது ஒரு தடவை பண்ணலாங்க, அதிகபட்சம் 4 முறை செய்யலாம். இப்படி குளு குளுன்னு அது அந்த இடத்துல படும் பொழுது அந்த இடத்துக்கு ரத்த ஓட்டம் வரும். புரிஞ்சுக்கங்க, நமது உடம்புல எங்கெல்லாம் குளிர்ச்சி அடையுதோ அதை சூடு பண்ணுறதுக்கு ரத்த ஓட்டம் அங்கே வரும். வரும்பொழுது வந்து பார்த்துட்டு அது என்ன பண்ணும், இந்த குளிர்ச்சியை சரி பண்ணிட்டு அங்கே இருக்கிற நோயை குணப்படுத்திட்டு போயிடும். இது ஒரு தத்துவம். ஆமாங்க, இது சீனாலெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்விம்மிங் பூல், ஒரு தொட்டியில் குளு குளுன்னு தண்ணி வச்சுருப்பாங்க, அந்த பக்கம் ப்ளைன் வாட்டர் வச்சுருப்பாங்க. இதுக்குள்ளே போய் 5 நிமிஷம் உட்காரணும், எந்திரிச்சு அதில் போய் 5 நிமிஷம் உட்காரணும், மாறி மாறி உட்கார சொல்லுவாங்க. இதெல்லாம் சிகிச்சைங்க. அந்த மாதிரி கண்களுக்கு நாம் குளு குளு 10, அதாவது குளிர் 10 அப்படிங்கிற கோல்டு பேக் மூலியமாக நமது கண்களை குணப்படுத்த முடியும். இது கண்ணாடி கழட்டும் பயிற்சியில் ஒரு முக்கியமான பயிற்சி. எனவே இந்த கோல்டு பேக் அப்படிங்கிற பயிற்சியை நீங்கள் செய்து பயனடையுமாறு கேட்டுக்கொள்கிறேன்.